வராகி அம்மனை நினைத்து பஞ்சமி இரவு தலையணைக்கு அடியில் இந்த ஒரு பொருளை வைத்து தூங்கினால் கண் திருஷ்டி கெட்ட சக்தி எல்லாம் உங்கள் உடம்பை விட்டு போய்விடும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருள் படிகார கல். இந்த படிகார கல்லை வாங்கிக் கொள்ளுங்கள். விலையும் கொஞ்சம் மலிவானதாக தான் இருக்கும். உங்க வீட்டில் மூன்று அல்லது நான்கு பேர் இருக்கிறார்கள் என்றால் அத்தனை துண்டு பரிகார கல் வேண்டும். ஒரு பெரிய படிகார கல் வாங்கி அதை உடைத்து பரிகாரத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். பஞ்சமி இரவு தூங்க செல்வதற்கு முன்பு பூஜை அறையில் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் அமர்ந்து வாராகி தாயை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எங்கள் குடும்பத்தில் இருக்கும் கண் திருஷ்டி எல்லாம் நீங்க வேண்டும். எங்கள் மேல் பட்ட கண் திருஷ்டி எல்லாம் விலக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த பிரார்த்தனையை வைக்கும் போது உங்களுடைய உள்ளங்கைகளில் படிகாரங்கள் இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய கையிலும் ஒவ்வொரு படிகாரங்கள் இருக்க வேண்டும். சின்ன பிள்ளைகளுக்கு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். தவறு கிடையாது. ஐந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பிள்ளைகளை இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்கள். பிரார்த்தனையை முடித்துவிட்டு தூங்கச் செல்லும்போது அவரவர் தலையணைக்கு அடியில் அவரவர் கையில் இருக்கும் படிகார கல்லை வைத்துவிட்டு தூங்குங்கள். மறுநாள் காலை எழுந்து எல்லா படிகார கல்லையும் வீட்டுக்கு வெளி பக்கத்தில் நெருப்பில் போட்டு பொசுக்கி விடலாம். அப்படி இல்லை என்றால் எல்லா படிகார கல்லையும் ஒரு பேப்பரில் மடித்து கொண்டு போய் ஓடுகின்ற தண்ணீரில் விடலாம். அதுவும் முடியாது என்பவர்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கால் படாத இடத்தில் இந்த படிகார கல்லை போட்டு விட்டு வந்து விடுங்கள். உங்களை பிடித்த கண் திருஷ்டி அனைத்தும் இந்த படிகார கல்லின் மூலம் விலகிவிடும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது.